ஞாயிறு தோறும் இடம்பெறுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக ஒலிபரப்பாக இருக்கின்றது. டயமண்ட் பெஸ்ட் ஃபுட் பிரைவேட் லிமிடெட்டின் அனுசரணையில் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 10.30 முதல் இடம்பெறும் அறிவுச் சுரங்கம் நிகழ்ச்சியில் இந்த வாரம் இடம்பெறுகின்ற நிகழ்ச்சியில் கல்முனை மஹமூத் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை மற்றும் சாய்ந்தமருது அல்ஹிலால் பாடசாலை போட்டியில் கலந்து சிறப்பிக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சியின் ஒலிப்பதிவு இதோ.
டயமண்ட் அறிவுச் சுரங்கம் நடத்துபவர் ARM Naufil.
மாணவ செல்வங்களின் அறிவு விருத்திக்கு வித்திட்டு உரமூட்டும் விளைநிலம், நாளைய தலைமுறையில் நல்லறிஞர்களை தோற்றுவிக்கும் நம்பிக்கை தரும் ஒரு களம். வானொலி பிறை எஃப்எம்மில் டயமண்ட் பெஸ்ட் ஃபுட்ஸ் வாஞ்சியோடு வழங்கும் இலட்சிய அரங்கம், இன்ப தேன் சுரங்கம், அரை மணி நேரம் அழகூட்டும், அறிவுக்கு வழிகாட்டும், அன்பு நெஞ்சங்களை தொட்டு சிந்தனைக்கு விருந்தூட்டும் அறிவு சுரங்கம்.
தாயின் அன்புடன் போஷணையால் நிரம்பிய டயமண்ட் பாற்கடலே சுவை நலன் நிறைந்த.
அப்பா பருகியதும் டயமண்ட் பால் தான்.
100% பசும் புல்லினை மேய்ந்து வளர்ந்த நியூசிலாந்தின் பசுக்களிலிருந்து பெறப்படும் தூய பாலினை கொண்டு 20 வருடங்களுக்கு மேலாக இலங்கையரை போஷணை ஊட்டிய டயமண்ட், நம்பிக்கையை ஊட்டிய பால்.
பிலான் ஃபெஸ்டா செயற்கை நிறமூட்டிகளோ ரசாயன பதார்த்தங்களோ சேர்க்கப்படாமல் தயாரிக்கப்படும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ரசித்து ருசித்து விரும்பி உண்ணும் போஷாக்கு நிறைந்த சத்துக்களும் அடங்கிய பிலான் ஃபெஸ்டா 400 கிராம் பேக்கெட்டும் முழு குடும்பத்திற்கும் போதுமானது. பிலான் ஃபெஸ்டா நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மளிகை கடைகளிலும் கிடைக்கின்றன. ஃபெஸ்டா வாங்கும் போது பிலான் ஃபெஸ்டா என்று பார்த்தும் கேட்டும் வாங்கிடுங்கள். தயாரித்து நாடு முழுவதும் சந்தைப்படுத்துவோர் டயமண்ட் பெஸ்ட் ஃபுட்ஸ்.
நியூசிலாந்தில் 100% செழுமையும் பசுமையும் மிக்க மேய்ச்சல் நிலத்தில் மேயும் பசுக்களிலிருந்து பெறப்படும்
குணமும் நலமும் பலமும் நிறைந்த கெட்டியான நம்பிக்கைக்குரிய பால்
டயமண்ட் பால்.
கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் கல்முனை கல்வி வலயத்தின் தமிழ் முஸ்லிம் பாடசாலைகள் பங்கு பெற்றும் டயமண்ட் அறிவுச் சுரங்கம் போட்டி நிகழ்ச்சியின் ஒளிப்பதிவு சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயத்தின் கேட்போர் கூடத்தில் இடம்பெறுகிறது. நிகழ்வுக்கு தலைமை தாங்குகிறார் சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயத்தின் அதிபர் திருமதி MH Nusrat Begum அவர்கள். நடுவர்களாக கலந்து சிறப்பிக்கின்றார்கள் அறிவுச் சுரங்கம் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவையின் சிரேஷ்ட தயாரிப்பாளர் AM Mohamed Raleem, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் சிரேஷ்ட அறிவிப்பாளர் யூனிஸ் கே ரஹ்மான், பிறை FM அறிவிப்பாளர் ரம்சானா சமீல், நிந்தவூர் அல் மதீனா பாடசாலையின் முன்னாள் அதிபர் MLM Niharudeen, அறிவிப்பாளர் ANM Jabid, புள்ளிப்பதிவாளர்களாக எழுத்தாளர் கவிஞர் வானொலி அபிமானி நிந்தவூர் MI USANAR Saleem, Natpattimunai Al Aqsa மகா வித்தியாலயத்தின் ஆசிரியர் CM Falahi, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் MSM Ramsi.
அதிதிகளாக கலந்து சிறப்பிக்கின்றார்கள். இன்றைய நிகழ்வின் பிரதம அதிதி கல்முனை கல்வி வலயத்தின் பிரதி கல்வி பணிப்பாளர் திருமதி MH Riyasa, Kalmunai கல்வி வலயத்தின் சாய்ந்தமருது கோட்ட கல்வி பணிப்பாளர் திருமதி Asma Malik, diamond Westfood private லிமிடெட்டின் head of marketing Alhaj Rimsan Farooq, diamond Westfood private லிமிடெட்டின் கிழக்கு மாகாண சேல்ஸ் மேனேஜர் ஏ அமான், சாய்ந்தமருது பிரதேச வைத்தியசாலையின் DMO doctor MH Sanush Kariyappar, Maruthamunai Pulavarmani Saribudeen மகா வித்தியாலயத்தின் அதிபர் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன சிரேஷ்ட அறிவிப்பாளர் ஏ முகமது அன்சார், சாய்ந்தமருது மல்ஹருல் சம்ஸ் மகா வித்தியாலயத்தின் அதிபர் திருமதி ரிப்கா அன்சார், அம்பாறை மாவட்ட உதைப்பந்தாட்ட சம்மேளனத்தின் தலைவர், அகில இலங்கை உதைப்பந்தாட்ட சம்மேளனத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர், கல்முனை சனிமோண்ட் விளையாட்டுக் கழகத்தின் செயலாளர், கல்முனை மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் MIM Abdul Manaf, Marutham கலைக்கூடல் மன்றத்தின் தலைவர் ஆஸ்வான் மௌலானா ஆகியோர்.
தாயின் அன்புடன் போஷணையால் நிரம்பிய டயமண்ட் பாற்கடலே சுவை நலன் நிறைந்த.
அப்பா பருகியதும் டயமண்ட் பால் தான்.
100க்கு 100% பசும் புலினை மேய்ந்து வளர்ந்த நியூசிலாந்தின் பசுக்களிலிருந்து பெறப்படும் தூய பாலினை கொண்டு 20 வருடங்களுக்கு மேலாக இலங்கையரை போஷணை ஊட்டிய டயமண்ட், நம்பிக்கையை ஊட்டிய பால்.
பிலான் ஃபெஸ்டா செயற்கை நிறமூட்டிகளோ ரசாயன பதார்த்தங்களோ சேர்க்கப்படாமல் தயாரிக்கப்படும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ரசித்து ருசித்து விரும்பி உண்ணும் போஷாக்கு நிறைந்த சத்துக்களும் அடங்கிய பிலான் ஃபெஸ்டா 400 கிராம் பேக்கெட்டும் முழு குடும்பத்திற்கும் போதுமானது. பிலான் ஃபெஸ்டா நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மளிகை கடைகளிலும் கிடைக்கின்றன. ஃபெஸ்டா வாங்கும் போது பிலான் ஃபெஸ்டா என்று பார்த்தும் கேட்டும் வாங்கிடுங்கள். தயாரித்து நாடு முழுவதும் சந்தைப்படுத்துவோர் டயமண்ட் பெஸ்ட் ஃபுட்ஸ்.
நியூசிலாந்தில் 100% செழுமையும் பசுமையும் மிக்க மேய்ச்சல் நிலத்தில் மேயும் பசுக்களிலிருந்து பெறப்படும்
குணமும் நலமும் பலமும் நிறைந்த கெட்டியான நம்பிக்கைக்குரிய பால்.
டயமண்ட் பால்.
கல்முனை வலய டைமண்ட் அறிவுச் சுரங்கம் போட்டியில் கலந்து சிறப்பிக்கும் இரண்டு அணிகளையும் அறிமுகம் செய்து வைக்கின்றோம். மண்டபம் நிறைந்த பார்வையாளர்கள் மத்தியிலே சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலய கேட்போர் கூடத்தில் நடைபெறுகின்ற இந்த போட்டியிலே
எனது மேடையின் வலதுபுறத்திலே சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயம் அவர்களோடு போட்டியிடுவதற்காக மேடையின் இடதுபுறத்திலே கல்முனை மஹமூத் மாநில தேசிய பாடசாலை அணியினர்.
விரிந்தது உலகம், பரந்தது செல்வம், செல்வங்களில் எல்லாம் உயர்ந்தது அறிவு செல்வம். அறிவினை முதலாய்க் கொண்டு புது உலகினை அலங்கரிக்க அணிவகுத்து நிற்கும் மாணவ செல்வங்களின் வருங்காலம் வளமாக வாழ்த்தி போட்டியை ஆரம்பிக்கின்றோம்.
அந்த வகையில் முதலாவது சுற்றின் முதல் போட்டியாளர் சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயத்துடைய அணித்தலைவர் ASM Assam.
சுத்தம் ஈமானின் பாதியாகும்.
உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற கேள்வி விஞ்ஞானம் சம்பந்தமான கேள்வி. கரும்பு வெல்லத்தின், அதாவது சீனியின் இரசாயன பெயர் என்ன என்பதே உங்களுக்கான கேள்வி.
சுக்ரோசு.
சுக்ரோஸ் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்யாலயம். இனி அடுத்து விடையளிக்கின்ற போட்டியாளர் கல்முனை மஹமூத் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலையின் அணித்தலைவி RF அஃப்ரஹா.
வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது, தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது.
உங்களுக்கான கேள்வி பொது அறிவு. பொலனறுவையை நீண்ட காலம் ஆட்சி செய்த மன்னன் யார் என்பதே உங்களுக்கான கேள்வி.
இரண்டாம் பராக்கிரமபாகு.
இல்லை, அதை அணி சேர்ந்தவர் ஒருவர் விடையளிக்கலாம்.
நிசங்கமல்ல மன்னன்.
இல்லை, கேள்வி எதிரணிக்கு விடப்படுகிறது.
முதலாம் விஜயபாகு.
இரு அணிகளும் சரியான விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை கீர்த்தி ஸ்ரீ நிசங்க மல்ல மன்னன் என்பதே சரியான விடை. தெளிவாக சொல்ல வேண்டும், இது போட்டி விதிமுறை. நடுவர்களின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. அதற்குத்தான் உங்களுக்கு ஒளிவாங்கி தந்திருக்கின்றோம். தெளிவாக விடை சொல்ல வேண்டும். கீர்த்தி ஸ்ரீ நிசங்க மல்ல மன்னன் என்று முழுமையான பெயரை சொல்ல வேண்டும். இனி அடுத்து விடையளிக்கின்ற போட்டியாளர் சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயத்துடைய மாணவன் JM மிஹாட்.
மல்யுத்தத்தில் பிறரை வீழ்த்துபவன் பலசாலி அல்ல, கோபத்தின் போது தனது உள்ளத்தை கட்டுப்படுத்திக் கொள்பவனே பலசாலி.
கோபம் வந்தால் கோபத்தை அடக்க வேண்டும், இல்லை என்றால் அவன் மனிதன் இல்லை. இப்போது உங்களுக்கான கேள்வி தமிழோடு சம்பந்தப்பட்ட கேள்வி. முக்கனிகள் என்று சொன்னால் மா, பலா, வாழை. கேள்வி திரிகடுகம் என்ற அந்த மூன்றும் எவை என்பதே உங்களுக்கான கேள்வி.
மிளகு, சுக்கு, திப்பிலி.
ஆம், இங்கே சரியானபடி சொல்லியிருக்கின்ற அவருக்கு பாராட்டுக்கள். சுக்கு மிளகு திப்பிலி 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்யாலயம். அடுத்து விடையளிக்கின்ற போட்டியாளர் கல்முனை மஹமூத் மாநில கல்லூரி தேசிய பாடசாலை மாணவி FF சம்ஹா.
மஞ்சத்த வஜத்த முயற்சித்தவன் பெற்றுக்கொள்வான்.
தண்டித்தவன் பெற்றுக்கொள்வான், முயற்சித்தவன் பெற்றுக்கொள்வான். The more you try, the more you get. தண்டித்தவன் பெற்றுக்கொள்வான். உங்களுக்கான கேள்வி, குருதி இனங்களை, அதாவது A B A B O, இதனை கண்டுபிடித்தவர் லான்ஸ் ட்ரைனர். கேள்வி, இரட்டை குருதி சுற்றோட்டத்தை கண்டுபிடித்தவர் யார் என்பதே உங்களுக்கான கேள்வி.
William Harvey.
ஆம், சரியான விடை வில்லியம் ஹார்வே என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை மஹமூத் கல்லூரி தேசிய பாடசாலை அணியினர். இனி அடுத்து விடையளிக்கின்ற போட்டியாளர் சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்யாலயத்துடைய மாணவன் AFA Ashfaq.
பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள்.
பொறுமை தொழுகை இரண்டையும் கொண்டு வெற்றியை பெறவன், அப்படிதானே? சரி, இப்போது உங்களுக்கான கேள்வி, சமாதானத்தின் சின்னமாக வெண்புறாவை வரைந்தவர் யார் என்பதே உங்களுக்கான கேள்வி. சமாதானத்தின் சின்னமாக வெண்புறாவை அமைத்தவர் யார் என்பதே உங்களுக்கான கேள்வி. அதிகாரியை சேர்ந்தவர் ஒருவர் விடையளிக்கலாம். யாருமே இப்படி சொல்லவில்லை. எதிரணிக்கு விடப்படுகிறது.
இரு அணிகளும் சரியான விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை பாப்லோ பிகாசோ. பாப்லோ பிகாசோ என்பதே சரியான விடை. எவருக்கும் புள்ளிகள் இல்லை. அடுத்து விடையளிக்கின்ற போட்டியாளர் கல்முனை மஹமூத் தேசிய பாடசாலை அணியின் மாணவி IF Mariha.
முடியும் வரை முயற்சி செய், உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்ததை செய்யும் வரை.
சாதித்துக் கொண்டே இருக்கின்றோம், இன்னும் சாதிக்க வேண்டும், நீங்களும் சாதிக்க வேண்டும், எல்லோரும் சாதிக்க வேண்டும். இப்போது உங்களுக்கான கேள்வி தமிழோடு சம்பந்தப்பட்ட கேள்வி. மாதம், வார நாள், சந்திரன் என்ற இந்த மூன்று சொற்களையும் கொண்டு அழைக்கப்படும் ஒரு சொல்.
ஞாயிறு.
இல்லை. அதை அணி சேர்ந்த ஒருவர் விடையளிக்கலாம்.
திங்கள்.
திங்கள் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை மஹமூத் மகளிர் தேசிய பாடசாலை அணி. இனி அடுத்து விடையளிக்கின்ற போட்டியாளர் சாய்ந்தமருது அல்ஹிலால் வித்தியாலயத்துடைய மாணவன் MJM Atif Ismail.
அறிவை தேடி பெற்றுக்கொள்வது முஸ்லிமான ஆண் பெண் மீது கட்டாய கடமையாகும்.
ஆம், உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற கேள்வி, ஜனநாதபுரம் என்று அழைக்கப்படுகின்ற புராதன பெயரை கொண்ட நகரத்தின் தற்போதைய பெயர். அதே அணிக்கு விடப்படுகிறது. எதிரணிக்கு சந்தர்ப்பம்.
பொலனறுவை.
பொலனறுவை என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை மஹமூத் தேசிய பாடசாலை அணி. இனி அடுத்தபடி அளிக்கின்ற போட்டியாளர் கல்முனை மஹமூத் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை மாணவி JF இம்மாதா.
நீ செல்வதற்கு பாதை இல்லையே என்று கவலைப்படாதே, நீ சென்றால் அதுவே பாதைதான்.
உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற கேள்வி விளையாட்டோடு சம்பந்தப்பட்ட கேள்வி. IPL இப்போது எல்லோரும் பார்க்கின்ற, பெண்களும் சேர்ந்து பார்க்கின்ற ஒரு போட்டி IPL போட்டி. கேள்வி, இந்திரா காந்தி சர்வதேச தங்க கிண்ணம் எந்த விளையாட்டுக்காக இந்தியாவில் வழங்கப்படுகிறது? எந்த விளையாட்டு?
ஹாக்கி.
ஹாக்கி என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை மஹமூத் மகளிர் தேசிய பாடசாலை அணி. இனி அடுத்து விடையளிக்கின்ற போட்டியாளர் சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயத்துடைய மாணவன் MM அல் ஜஹி, இன்றைய முதல் சுற்றின் இறுதி போட்டியாளர்.
தொழுகை எனக்கானது, தொழுகைக்கான கூலியை நானே வழங்குவேன்.
ஆகவே ஒவ்வொருவரும் தொழ வேண்டும் இல்லையா? இப்போது உங்களுக்கான கேள்வி விளையாட்டோடு சம்பந்தப்பட்ட கேள்வி. முதலாவது உலக கிண்ண கிரிக்கெட் போட்டி எத்தனையாம் ஆண்டு இடம்பெற்றது என்பது உங்களுக்கான கேள்வி. முதலாவது உலக கிண்ண போட்டி, அதிலே வெற்றி பெற்ற அணி மீண்டும் வெற்றி பெற்றது. அதே அணியை சேர்ந்த வேறொருவர் விடையளிக்கலாம்.
1972.
1972 என்பது விடையான விடை. எதிரணிக்கு சந்தர்ப்பம்.
1990.
இல்லை. 1975 என்பதே சரியான விடை. மேற்கிந்திய தீவுகள் அணி வெற்றி பெற்றது. எவருக்கும் புள்ளிகள் இல்லை. கல்முனை மஹமூத் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலையினுடைய இறுதி போட்டியாளர், முதலாவது சுற்றின் இறுதி போட்டியாளர் SF Sanha.
தான் விரும்பியதை தன் சகோதரன் விரும்பும் வரை ஒருவரும் உண்மையான விசுவாசியாக மாட்டார்.
இப்போது உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற கேள்வி இதோ.
பொது அறிவு. அரசாங்க வர்த்தமானி வாரம் தோறும் என்ன கிழமையில் வெளியிடப்படுகிறது?
திங்கட்கிழமை.
இல்லை, அதை அணி சேர்ந்தவர் ஒருவர் விடையளிக்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை.
இல்லை, எதிரணிக்கு கேள்வி விடப்படுகிறது.
புதன்கிழமை.
இல்லை, இரு அணிகளும் சரியான விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை வெள்ளிக்கிழமை என்பதே சரியான விடை. எவருக்கும் புள்ளிகள் இல்லை.
தாயின் அன்புடன் போஷணையால் நிரம்பிய டயமண்ட் பாற்கடலே சுவை நலன் நிறைந்த.
அப்பா பருகியதும் டயமண்ட் பால் தான்.
100க்கு 100% பசும் புலினை மேய்ந்து வளர்ந்த நியூசிலாந்தின் பசுக்களிலிருந்து பெறப்படும் தூய பாலினை கொண்டு 20 வருடங்களுக்கு மேலாக இலங்கையரை போஷணை ஊட்டிய டயமண்ட், நம்பிக்கையை ஊட்டிய பால்.
பிலான் ஃபெஸ்டா செயற்கை நிறமூட்டிகளோ ரசாயன பதார்த்தங்களோ சேர்க்கப்படாமல் தயாரிக்கப்படும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ரசித்து ருசித்து விரும்பி உண்ணும் போஷாக்கு நிறைந்த சத்துக்களும் அடங்கிய பிலான் ஃபெஸ்டா 400 கிராம் பேக்கெட்டும் முழு குடும்பத்திற்கும் போதுமானது. பிலான் ஃபெஸ்டா நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மளிகை கடைகளிலும் கிடைக்கின்றன. ஃபெஸ்டா வாங்கும் போது பிலான் ஃபெஸ்டா என்று பார்த்தும் கேட்டும் வாங்கிடுங்கள். தயாரித்து நாடு முழுவதும் சந்தைப்படுத்துவோர் டயமண்ட் பெஸ்ட் ஃபுட்ஸ்.
நியூசிலாந்தில் 100% செழுமையும் பசுமையும் மிக்க மேய்ச்சல் நிலத்தில் மேயும் பசுக்களிலிருந்து பெறப்படும்
குணமும் நலமும் பலமும் நிறைந்த கெட்டியான நம்பிக்கைக்குரிய பால்
டயமண்ட் பால்.
இனி diamond best foods private limited வழங்குகின்ற அன்பளிப்பை பரிசாக பெறப்போகின்ற பார்வையாளர் கேள்வி நேரம். விடை தெரிந்தவர் விரைவாக வந்து விடை சொல்லி பரிசினை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கான பார்வையாளர் கேள்வி இதோ. ஒலிம்பிக் போட்டியிலே இலங்கைக்கு முதன் முதல் பதக்கத்தை பெற்றுக் கொடுத்தவர் யார் என்பதே உங்களுக்கான கேள்வி. விடை தெரிந்தவர் ஓடோடி வரலாம். ஆம், பாருங்கள், டங்கன் பைட் என்பது சரியான விடை. என்னுடைய தமிழ் ஆசிரியர் புலவர்மணி சர்புதீன் வித்தியாலயத்தினுடைய ஆசிரியர் அவர் சரியான விடை சொல்லியிருக்கின்றார் என்பதற்காகவே அவருடைய கையை நிறைவாக இப்போது பரிசு கொடுத்து அனுப்பி வைக்க இருக்கின்றோம். உங்களுடைய பெயர் தமிம் சார் இல்லையா?
நான் மருதமுனை புலவர்மணி ஷரிபுதீன் மகாவித்யாலயம், அங்கே நான் உயர்தரத்துக்கு தமிழ் கற்பித்துக் கொண்டிருக்கின்றேன்.
இங்கே தமிம் ஆசிரியருக்கு அந்த பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்காக அன்போடு இங்கே நாங்கள் மேடைக்கு அழைப்பது கல்முனை அலியார் வீதி பாசக்கவி பாயிஸ் கரீம் அவர்களை இந்த மேடைக்கு அழைக்கின்றோம். அன்பளிப்பை இப்போது வழங்கி கௌரவிக்க. நடைபெற்று முடிந்திருக்கின்ற போட்டியினுடைய முடிவுகள் அடிப்படையிலே சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்யாலயம் 20 புள்ளிகளை பெற்றிருக்கிறது. அவர்களோடு போட்டியிட்ட கல்முனை மஹமூத் மகளிர் தேசிய பாடசாலை 30 புள்ளிகளை பெற்றிருக்கிறது.
இந்நிலையில் இரண்டாம் சுற்றின் முதலாவது போட்டியாளரை அழைக்கின்றோம். கல்முனை மஹமூத் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலையினுடைய மாணவி RF அஃப்ரஹா. உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற கேள்வியை பார்ப்போம். இந்தியாவினுடைய தேசிய பறவை எது என்பதே உங்களுக்கான கேள்வி.
மயில்.
மயில் என்பது சரியான விடை. பாராட்டுக்கள். 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை மஹமூத் மகளிர் தேசிய பாடசாலை அணியினர். இனி அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயத்துடைய அணித்தலைவர் ASM Assam. உங்களுக்கு கிடைத்திருக்கும் கேள்வி என்ன என்று பார்ப்போம். இலங்கையில் தற்போது கட்டாய கல்விக்கான வயதில்லை எத்தனை வயது தொடக்கம் எத்தனை வயது வரை என்பது உங்களுக்கான கேள்வி.
6 தொடக்கம் 18 வயது.
அதே அணியைச் சேர்ந்த ஒருவர் விடையளிக்கலாம். எதிரணிக்கு விடப்படுகிறது.
6 தொடக்கம் 16.
5 தொடக்கம் 14 என்பதே சரியான விடை. எவருக்கும் புள்ளிகள் இல்லை. இனி அடுத்து விடையளிக்கின்ற போட்டியாளர் கல்முனை மஹமூத் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை அணியின் போட்டியாளர் FF சம்ஹா. உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற கேள்வி கூட இலகுவான கேள்வி. இலங்கையை ஆட்சி செய்த முதல் பௌத்த மன்னன் யார்?
தேவநம்பியதீசன்.
தேவநம்பியதீசன் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை மஹமூத் மகளிர் தேசிய பாடசாலை அணி. இனி அடுத்து விடையளிக்கின்ற போட்டியாளர் சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயத்துடைய மாணவன் JM மிஹாட். உங்களுக்கான கேள்வி இதோ வருகிறது. விளையாட்டோடு சம்பந்தப்பட்ட கேள்வி. 1996ஆம் ஆண்டு இலங்கை கிரிக்கெட் அணிக்கு பாகிஸ்தான் லாகூரில் கடாபி மைதானத்திலே உலக கோப்பை கிடைத்தது. கேள்வி, அந்த வெற்றி கோப்பையின் பெயர் என்ன என்பதே உங்களுக்கான கேள்வி. அதே அணியை சேர்ந்த ஒருவர் விடையளிக்கலாம். எதிரணிக்கு கேள்வி விடப்படுகிறது. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை பில்ஸ் உலக கோப்பை என்பதே சரியான விடை. இனி அடுத்து விடையளிக்கின்ற போட்டியாளர் கல்முனை மஹமூத் தேசிய பாடசாலை மாணவி IF மரிஹாவை அழைக்கின்றோம். IF Mariha, உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற கேள்வி இதோ. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று தொடங்கும் பாடலை பாடியவர் யார் என்பதே உங்களுக்கான கேள்வி. அதே அணியைச் சேர்ந்த ஒருவர் விடையளிக்கலாம்.
திருவள்ளுவர்.
இல்லை, எதிரணிக்கு கேள்வி விடப்படுகிறது.
பெரியதம்பி பிள்ளை.
இல்லை, கணியன் பூங்குன்றனார் என்பதே சரியான விடை. எவருக்கும் புள்ளிகள் இல்லை. இனி அடுத்து விடையளிக்கின்ற போட்டியாளர் சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயத்துடைய இந்த ஒளிப்பதிவு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பாடசாலையினுடைய மாணவன் AFA Ashfaq. உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற கேள்வி, மின்னோட்டத்தை அளவிடும் கருவி எவ்வாறு அழைக்கப்படும்? மின்னோட்டத்தை அளவிடும் கருவி அம்பியர் மானி என்பது சரியான விடை.
எம்பியர் மணி.
10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயம்.
இனி அடுத்து விடையளிக்கின்ற போட்டியாளர் கல்முனை மஹமூத் மகளிர் தேசிய பாடசாலை மாணவி JF இமாதா. உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற கேள்வி இதோ. குருதி இனங்களை நாங்கள் ஏற்கனவே ஒரு கேள்வியாக கேட்டிருந்தோம். குருதி இனங்களுக்குள்ளே பொது வாங்கி ஏபி, கேள்வி பொது வழங்கி எது என்பதே உங்களுக்கான கேள்வி.
ஓ.
ஆம், ஓ என்பதே சரியானபடி 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை மஹமூத் மகளிர் தேசிய பாடசாலை அணி. இனி அடுத்து விடையளிக்கின்ற போட்டியாளர் சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயத்துடைய மாணவன் MJM Athif Ismail. உங்களுக்கான கேள்வி இதோ வருகிறது. உங்களுக்கு தமிழோடு சம்பந்தப்பட்ட கேள்வி. 80வது ஆண்டு நிறைவு விழா எப்படி அழைக்கப்படும்?
அமுத விழா.
அமுத விழா என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயம். அடுத்து விடையளிக்கின்ற போட்டியாளர் கல்முனை மஹமூத் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை மாணவி, இன்றைய இரண்டாவது சுற்றின் இறுதி போட்டியாளர் SF Sanha. உங்களுக்கான கேள்வி இதோ வருகிறது. இலங்கை அணி 1996ஆம் ஆண்டு உலக கிண்ணத்தை கைப்பற்றியது. கேள்வி, பாகிஸ்தான் அணி 1992ஆம் ஆண்டு யாருடைய தலைமையில் உலக கிண்ணத்தை வெற்றி கொண்டது என்பது உங்களுக்கான கேள்வி. அதே அணியை சேர்ந்த ஒருவர் விடையளிக்கலாம்.
சோயிப் அக்தர்.
சுயப் அக்தர் ஒரு வேகப்பந்து வீச்சாளர். கேள்வி எதிரணிக்கு விடப்படுகிறது.
சஃப்ராஸ் கான்.
இல்லை, இரு அணிகளும் சரியான விடை அளிக்க தவறிவிட்டன. இம்ரான் கான் என்பது சரியான விடை. மிக இலகுவான ஒரு கேள்வி அது. இனி இரண்டாம் சுற்றின் சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயத்துடைய இறுதிப் போட்டியாளர் MM அல் ஜஹீர். உங்களுக்கான கேள்வி, இலங்கையில் முதன் முதலில் கட்டப்பட்ட தூபி எது?
தூபராம.
தூபராம தூபி. ஆம், சரியானபடி தூபராம விகாரை என்பது சரியானபடி. தேவ நம்பிய தீசனால் கட்டப்பட்டது. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயம்.
தாயின் அன்புடன் போஷணையால் நிரம்பிய டயமண்ட் பாற்கடலே சுவை நலன் நிறைந்த
அப்பா பருகியதும் டயமண்ட் பால் தான்.
100% பசும் புலினை மேய்ந்து வளர்ந்த நியூசிலாந்தின் பசுக்களிலிருந்து பெறப்படும் தூய பாலினை கொண்டு 20 வருடங்களுக்கு மேலாக இலங்கையரை போஷணை ஊட்டிய டயமண்ட், நம்பிக்கையை ஊட்டிய பால்.
பிலான் ஃபெஸ்டா செயற்கை நிறமூட்டிகளோ ரசாயன பதார்த்தங்களோ சேர்க்கப்படாமல் தயாரிக்கப்படும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ரசித்து ருசித்து விரும்பி உண்ணும் போஷாக்கு நிறைந்த சத்துக்களும் அடங்கிய பிலான் ஃபெஸ்டா 400 கிராம் பேக்கெட்டும் முழு குடும்பத்திற்கும் போதுமானது. பிலான் ஃபெஸ்டா நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மளிகை கடைகளிலும் கிடைக்கின்றன. ஃபெஸ்டா வாங்கும் போது பிலான் ஃபெஸ்டா என்று பார்த்தும் கேட்டும் வாங்கிடுங்கள். தயாரித்து நாடு முழுவதும் சந்தைப்படுத்துவோர் டயமண்ட் பெஸ்ட் ஃபுட்ஸ்.
நியூசிலாந்தில் 100% செழுமையும் பசுமையும் மிக்க மேய்ச்சல் நிலத்தில் மேயும் பசுக்களிலிருந்து பெறப்படும்
குணமும் நலமும் பலமும் நிறைந்த கெட்டியான நம்பிக்கைக்குரிய பால்
டயமண்ட் பால்.
சமூக சேவை செய்கின்ற ஒரு நிறுவனம். போசாக் ஊடாக மாணவர்கள், தாய்மார்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைக்கு தீர்வு காணுகின்ற ஒரு இந்த நிறுவனம். இன்று போசாக்கால் தன் குழந்தைகளை சுமக்கின்ற தாய்மார்கள் படுகின்ற கஷ்டங்களை கண்டு ஆரோக்கியம் வழங்குவதற்காக இவர்களது போசாக்கு நிறுவனத்தின் ஊடாக பல்வேறு சேவைகளை வழங்கியவர்கள். அது மாத்திரமல்ல, இந்த பிராந்தியத்தில் ஏற்பட்ட பல அனர்த்தங்களின் போது இவர்களது வாகனம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கானவர்களுக்கு இந்த பசும்பாலை இலவசமாக வழங்கியது. அது மாத்திரமல்ல, இங்கு மாணவர்களுக்கான நிகழ்ச்சி திட்டங்களை உருவாக்கி அதன் மூலமாக வெற்றி கண்டு வருகின்ற ஒரு நிறுவனம். அந்த அடிப்படையிலே அவரை இனங்கண்டு இந்த பிராந்தியத்துக்கும் வருகை தர வேண்டும் என்று அன்போடு வேண்டினோம். இன்று வருகை தந்திருக்கின்றார். அந்த அடிப்படையிலே இந்த டைமண்ட் பெஸ்ட் ஃபுட் நிறுவனத்துடைய head of marketing mister Alhaj Rimzan Farooq அவர்களை சில வார்த்தைகளை பேசுவதற்கு அன்போடு அழைக்கின்றேன்.
So we at Diamond Best Food have a special branded program called Diamond Shining Mission. So what we do is under Diamond Shining Mission, so we have carried out extensive community programs where we go into schools, we go into nurseries, where we identify talents of children and to shine them, to help them do best in their studies and all the other curricular activities. So we have many programs to encourage them all around the country, and also we have participated in many programs where we have had back to school programs, so where we have given a lot of books, school bags, shoes, and also milk powder. So we have helped them. But this is something unique where, this is going to be a first experience for us, tying up with a program where we are going to help children to enhance their knowledge through Pirai FM. So we are really excited embarking on this journey, and as requested by Pirai FM head, so we will also definitely consider with the success of this program in Kalmunai division, where we can expand it to other areas as well. So looking at the nature of this program and also the mission of our brand. So we have helped many communities, particularly recently we concluded giving out 1 million cups of milk. So actually when you look at the state of the country, actually there are still children who are going to school without a proper breakfast. So we as a Responsible companies. We are not just engaged in just making money or whatever. Our brand doesn't exist only to make money. So as our consumers, we are really concerned about their well-being, about their health, about their well-being. So we have helped out giving out 1 million cups of milk all around the country, so which we are really proud of that, and we will continue to do that. And also our chairman, Mr. Fahmi Jisti, under his supervision, we also run so many other orphanages and so many other community projects where we generously help communities to build their lives. So with this program also, we are actually engaging in a new path where we are going to enhance knowledge of children. So I really like to thank all of you who have come here, who have helped us organizing this massive event, because bringing together 16 schools into one school is not an easy task. So I'd like to really congratulate Naufil for putting so much effort in gathering all the school children and so many school and resource personnel, from doctors to so many other chief guests who are like, the real movers and shakers in this eastern province. I'm also really delighted because when you look at our portfolio of brands, particularly Diamond Milk. So I would say that, the biggest market for Diamond Milk is Eastern Province. So I'm really delighted to launch this Arivu Kalanchiyam in the East itself, where the Diamond Milk has become a household brand. So hope you will stay with us during this program and enjoy the whole proceeding.
தாயின் அன்புடன் போஷணையால் நிரம்பிய டயமண்ட் பாற்கடலே சுவை நலன் நிறைந்த.
அப்பா பருகியதும் டயமண்ட் பால் தான்.
100க்கு 100% பசும் புலினை மேய்ந்து வளர்ந்த நியூசிலாந்தின் பசுக்களிலிருந்து பெறப்படும் தூய பாலினை கொண்டு 20 வருடங்களுக்கு மேலாக இலங்கையரை போஷணை ஊட்டிய டயமண்ட், நம்பிக்கையை ஊட்டிய பால்.
பிலான் ஃபெஸ்டா செயற்கை நிறமூட்டிகளோ ரசாயன பதார்த்தங்களோ சேர்க்கப்படாமல் தயாரிக்கப்படும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ரசித்து ருசித்து விரும்பி உண்ணும் போஷாக்கு நிறைந்த சத்துக்களும் அடங்கிய பிலான் ஃபெஸ்டா 400 கிராம் பேக்கெட்டும் முழு குடும்பத்திற்கும் போதுமானது. பிலான் ஃபெஸ்டா நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மளிகை கடைகளிலும் கிடைக்கின்றன. ஃபெஸ்டா வாங்கும் போது பிலான் ஃபெஸ்டா என்று பார்த்தும் கேட்டும் வாங்கிடுங்கள். தயாரித்து நாடு முழுவதும் சந்தைப்படுத்துவோர் டயமண்ட் பெஸ்ட் ஃபுட்ஸ்.
நியூசிலாந்தில் 100% செழுமையும் பசுமையும் மிக்க மேய்ச்சல் நிலத்தில் மேயும் பசுக்களிலிருந்து பெறப்படும்
குணமும் நலமும் பலமும் நிறைந்த கெட்டியான நம்பிக்கைக்குரிய பால்
டயமண்ட் பால்.
இப்போது இரு சுற்றுக்களாக நடைபெற்று முடிந்திருக்கின்ற போட்டி முடிவு. சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயம் 50 புள்ளிகளை பெற்றிருக்கிறது. அவர்களோடு போட்டியிட்டு கல்முனை மஹமூத் மகளிர் தேசிய பாடசாலை 60 புள்ளிகளை பெற்றிருக்கிறது.
மேலதிக 10 புள்ளிகளால் கல்முனை மஹமூத் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை வெற்றியீட்டிக் கொண்டது.
பாராட்டு அன்பளிப்பினை பரிசுகளை வழங்கி கௌரவிப்பதற்காக நாங்கள் இந்த மேடைக்கு அன்போடு அழைப்பது கல்முனை அல்மிஸ்பா வித்தியாலயத்துடைய ஆசிரியர் எம்.எம். சாதிக் அவர்களை இங்கே மேடைக்கு அழைக்கின்றோம் பரிசினை வழங்கி கௌரவிக்க. Diamond best foods private limited நிறுவனத்துடைய பரிசினை வழங்கி கௌரவிக்க மசாயினா அவரோடு இணைந்து ரின்சானா பர்வின் இருவரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
நல்லது பார்வையாளர்களே, போட்டியாளர்களே, வானொலி நேயர்களே, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வார அறிவுச் சுரங்கம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை விரிந்தது உலகம், பரந்தது செல்வம், செல்வங்களில் எல்லாம் உயர்ந்தது அறிவுச் செல்வம். அறிவினை முதலாய்க் கொண்டு புது உலகினை அலங்கரிக்க அணிவகுத்து நிற்கும் மாணவ செல்வங்களின் வருங்காலம் வளமாக மீண்டும் மீண்டும் வாழ்த்தி விடைபெறுகின்றோம்.
டயமண்ட் அறிவுச் சுரங்கம் கேட்டீர்கள். நடத்தியவர் ஏ.ஆர்.எம். நௌஃபில். நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ.எம். முகமது ரலீம்.